ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குதிரை வந்திருக்கு, அதை வாங்க போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணனும் ஆத்தாவும் ஆடு மேய்க்கிறத
அந்த தெரியுறது இது.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி முற்றி காடாக இருக்குது. ஆடு மேயுது, மாடு மேயுது. அங்கே நிற்கிற குதிரை. வாங்க போகலாம். உங்களுக்கு தெரியாது அங்கே இருக்கிறது, கிட்ட போனால் தான் தெரியும். வாங்க போகலாம். இதை பாருங்க, எங்கள் அண்ணன் எங்கள் ஆத்தாவும் என்னை விட்டுட்டு எவ்வளோ தூரம் போயிட்டாங்க. வாங்க போகலாம் பார்க்கலாம். எங்கள் அண்ணன் வேட்டி கட்ட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குதிரை கிட்ட வந்துட்டோம். வாங்க போகலாம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த செம்பரி ஆட்டுக்கு மேலே ஒரு குருவி உக்காந்துருக்குது. அழகா இருக்கு மீன் வால் வச்சுக்கிட்டு.
வாங்கி ரெண்டு மாதம் ஆச்சு. எனக்கு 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 பல வருஷம் என் கனவு சொல்லியிருந்தேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே, எனக்கு ஒரு ஒரு குதிரை ஒரு ஒரு குதிரை குட்டி வாங்கிட்டு வந்துரு, இல்லாட்டா என் செத்து போனா மோத்திரத்தையாச்சும் கொண்டு வந்து கோழிமாட்டில் ஊற்றிரு. நான் பந்தய மாடு ஓட்டுன்னு எல்லாமே வச்சுருந்தேன். இந்த இது ஒன்றுதே வளர்க்கணும்னு ஆசை, அதையும் கொண்டு வந்துட்டேன். சும்மா கிட்ட வந்து எடுக்கலாம் பயம் அது.
போங்க.
அந்த ஆட்டுக்குட்டி இப்போ போட்டதாயா?
இது அவங்களே. ஆமாம்,
நாய் தூங்குதா?
ஆமாம்,
இது எத்தனை மாதத்து குட்டி?
பதினோரு மாதத்து குட்டி.
இது பதினோரு மாதத்து.
பதினோரு மாதம், ஒம்பது மாதத்துல வந்துச்சு.
ம்.
இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு.
நீங்கள் ரெண்டு மாதமா இதை பிடிச்சிட்டே வரலையா?
இங்கிட்ட ஆடு வரும்போது தானே வருவேன்.
இல்லை, நாங்கள் குதிரையை நாங்கள் இப்போ மூணு நாளாக தானே பார்க்குறோம்.
ஆமாம், இங்கிட்ட வந்து கட்டி போட்டுறதுப்பா. அங்கிட்ட ஒன்றும் கட்டு கல் பட்டு ஒன்றும் இல்லை.
இந்தா
கல்யாணின்னு கூப்பிட்டோன்னே திரும்பி பார்க்குது.
ஆ பார்க்கும்ல.
நீ கூப்பிடு லக்ஷன்யா,
கல்யாணி
சவுண்டாக கூப்பிடு.
கல்யாணி பார்க்க மாட்டேங்குது.
கல்யாணிட்டு இப்போ வாழைப்பழமா ஒரு கருவணத்தை இதை வச்சு கூப்பிட்டா சல்லுன்னு வீட்டுக்கு வந்துடும். குளிப்பாட்டி சாம்பு நாலு சாம்பு போட்டு நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டினான். போஸ்ட் மரத்தில் கட்டி வச்சு அடிச்சு நிற்க மாட்டேன்ருச்சு, தாண்டுது.
ஐயோ குளிர்ச்சோணுமா
குளிர் அப்பா அதுக்கு என்ன செய்யறது?
இப்பயே புல்லு கடிக்க ஆரம்பிச்சிருச்சியா?
எது அது விரலுது, அது ஓடுது பாருங்க.
இது
தாயை விட்டு பிரிச்சு. என்ன தாத்தா எத்தனாவது படிக்க? வேட்டி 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 கட்ட உங்க அம்மா தான் வரா கூட்டு வராங்களுக்கு அப்படின்னு நினச்சி வளர்த்தியா தெரியும். ஆ நீ என்ன எப்போ வர்றாரு? அடுத்த மாதம்.
வந்திருக்கோம் கொஞ்சம்.
வேற வேற ஒன்று அது இப்போ மடங்கிருச்சு, அடிச்சு மடங்கிருச்சு.
வேறு
ஆமாம்
இந்த ஐயா குதிரை சவாரியில் போக ஒரு வீடியோ எடுத்து நம்ம போடணும்.
ஆமாம். நான் வந்து கை அடிவலாம் பதினஞ்சாயிரம் அந்த உட்கார்ற ஆச்சு ஆச்சு சீட்டு கீட்டு எல்லாம் போகணும். ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போகணும். போய் சீட்டு கீட்டு எல்லாம் பிரித்து ஏறி உட்காந்து வரேன். இங்கே அதுக்கு எங்கே இருக்கிறது?
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த குதிரையை அந்த ஐயா கூட்டிகிட்டு போகிறாரு. அவருக்கு ஐடியாவை பார்த்தீங்களா? அவர் வந்து இந்த குதிரையில் ஏறி சவாரி பண்ணி தான் ஆடை மேய்ப்பாராம். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் அதுக்கு சீட்லாம் போட போகிறாராம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்கு போகலாம்.